வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு துளசி மாலையை கனவில் கண்டால் என்ன பலன். துளசி மாலையை உங்கள் கனவுல கண்டீங்கன்னா அது நல்ல கனவு தான். அன்றைய தினத்தில் பணவரவு சிறப்பாக இருக்கும். பெருமாளுக்கு நீங்கள் துளசி மாலையை பூஜைக்காக கொடுக்கறது மாதிரி கனவு கண்டாலும் அல்லது பூஜைக்கு எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி கனவு கண்டாலும் அன்றைய தினத்தில் வராத பணங்கள் எல்லாமே வரும். நீங்கள் யாருக்காச்சும் கடன் கொடுத்துருப்பீங்க அல்லது வர வேண்டிய பணமாக இருக்கும், அது எல்லாமே அன்றைய தினத்தில் வந்து சேரும். அதற்கடுத்து உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அன்றைய தினம் நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. சிலருக்கு உடல்நிலை ஏதாச்சும் சின்ன தொந்தரவுகள் பண்ணி கொண்டிருக்கலாம். துளசியை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா அன்றைய தினமே அந்த தொந்தரவு உங்களை விட்டு நீங்கிவிடும். எனவே துளசியை உங்கள் கனவுல காண்பது ஒரு அற்புதமான கனவு தான். நன்றி, வாழ்க வளமுடன்.